குட்டி முதல்வராக உதய் வந்தவுடன் சீனியர்களுக்கு சுட சுட ஆப்பு. கசிந்த ரகசிய தகவல். ஆட்டம் காணும் அறிவாலயம். எப்போ அப்போ என்று இழுத்து கொண்டிருந்த udhayanithi யின் துணை முதல்வர் பதவி உயர்வு இன்று மாலை நடக்கிறது. udhayanithi துணை முதல்வராக பதவியேற்பார் என 2 மாதங்களாக பேச்சு இருந்து வந்தது. முதல்வர் அமெரிக்கா செல்வதற்கு முன் udhayanithi யிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு செல்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் முதல்வர் அப்படி எதையும் செய்யாமல் அமெரிக்கா சென்றார். உடனே முதல்வர் அமெரிக்கா சென்று வந்த பிறகு udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என மீண்டும் கூறப்பட்டது. இந்த நிலையில் அவர் அமெரிக்கா சென்று வந்து 2 வாரங்கள் ஆகிவிட்டது. ஆகையால் நிச்சயமாக வெகு விரைவில் துணை முதல்வராக udhayanithi பதவியேற்பார் என்றும் பேசப்பட்டு வந்தது. ஆனால் udhayanithi க்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதில் mkstalin க்கு ஆரம்பத்தில் நெருடல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ரொம்ப சீக்கிரமா உதய்க்கு எல்லாம் கொடுத்து விட்டால் மக்கள் நம்மீது தவறான அபிப்பிராயத்தை கொள்வார்கள், மேலும் எதிர்க்கட்சிகளுக்கு நல்வாய்ப்பாகவும் அமைந்துவிடும் என்ற மனநிலையில் இருந்திருக்கிறார் ஸ்டாலின். ஆனால் சமீபத்தில் அந்த மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து udhayanithi யிடம் பேசியிருக்கிறார். ஆனால் udhayanithi முதல்வரிடம் பல கண்டிஷன்களை போட்டிருக்கிறாராம். அதாவது, நான் துணை முதல்வராக இருக்கும் பொழுது என் கைக்கு அடங்கும் நபர்கள்தான் அமைச்சர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டாராம். ஏற்கனவே திமுகவில் udhayanithi வெர்சஸ் சீனியர்கள் புகைச்சல் பெரிய அளவில் புகைந்து வரும் வேளையில் ஸ்டாலினிடம் udhayanithi இப்படி வெளிப்படையாக சீனியர்களை ஓரங்கட்டுங்கள் என்று போல் சொல்வது அவரை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது. 2 நாட்களுக்கு முன்பு செந்தில் பாலாஜி பிணை பெற்று ஜாமீனில் வெளிவந்தார். வெளிவந்த பிறகு அவருக்காக அமைச்சரவை மாற்றமும் காத்து கிடக்கிறது. மேலும் மற்றும் ஒரு தகவலாக இந்த அமைச்சரவை மாற்றத்தோடு udhayanithi துணை முதல்வராக பதவியேற்பார் என்ற தகவலும் பரவி வந்தது உண்மையாகிவிட்டது. எப்படி முதல்வர் சம்மதித்து விட்டாரா, சீனியர்களை ஓரம் கட்டப் போகிறாரா ஸ்டாலின் என அரசியல் வட்டாரமே திகைத்து நிற்கும் வேளையில் இன்னொரு தகவல் பரவுகிறது. அதாவது udhayanithi தான் ஏற்கனவே வகித்து வரும் துறையான விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டுத் துறையை மட்டுமே வைத்துக் கொள்ள விரும்புவதாகவும் எந்த சீனியர் அமைச்சர்களின் துறையையும் தனக்கு ஒதுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாராம். இதனால் udhayanithi துணை முதல்வர் ஆவது குறித்து நடுங்கிக் கொண்டிருந்த சீனியர் அமைச்சர்களோ தற்போது குஷியில் இருக்கிறார்களாம். ஆகையால் திமுக முதல் குடும்பம் தனது அடுத்த அரசியல் வாரிசை கிட்டத்தட்ட நிலைநிறுத்திவிட்டது. ஆனால் கடைநிலை திமுக உடன்பிறப்புகளோ இன்னும் சுவரொட்டி ஒட்டி கொடிகள் ஏந்தி எந்த பயனும் இல்லாமல் நிற்கின்றனர். udhayanithi யின் துணை முதல்வர் பதவி உயர்வு நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கருதி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.